அதிமுக எடுத்த ரகசிய சர்வே. அதிர்ந்த edappadi palanisamy. Delhi செல்லும் முன்னாள் அமைச்சர்கள். சட்டசபை தேர்தலில் எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி வைத்தால் எவ்வளவு கிடைக்கும் என்பதை அறிய எதிர்க்கட்சித் தலைவர் palanisamy ஒரு தனியார் அமைப்பு வாயிலாக நடத்தியுள்ளார். 2026 தேர்தலுக்கு ஓராண்டு உள்ள நிலையில் அதிமுக தனித்து போட்டியிட்டால் 94 தொகுதிகளை கைப்பற்ற முடியும் எனவும், தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் கூடுதலாக 15 தொகுதிகளில் வெற்றி பெற முடியும், பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் கூடுதலாக 5 தான் தேரும், பாமகவுடன் மட்டும் கூட்டணி வைத்தால் 114 தொகுதிகளில் வெற்றி பெற முடியும், கூட்டணியில் நாம் தமிழரை சேர்த்தால் மொத்தம் 140 தொகுதிகளில் வெல்ல முடியும் என சர்வே முடிவில் கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பாமகவையும் நாம் தமிழர் கட்சியையும் கூட்டணியில் சேர்க்க palanisamy திட்டமிட்டுள்ளார். சமீபத்தில் palanisamy யை அவரது சேலம் இல்லத்தில் தன் குடும்ப திருமண விழாவுக்காக அழைக்க பாமக தலைவர் GK மணி சந்தித்தார். அப்போது 45 தொகுதிகள் வரை கொடுப்பதாகவும் 2026இல் ராஜ்யசபா MP பதவி தருவதாகவும் palanisamy கூறியுள்ளதாக தெரிகிறது. அதேபோல் நாத்தாக்காவுக்கும் சீட் வழங்கப்படும் என Seeman க்கு palanisamy தரப்பில் தூதுவிடப்பட்டுள்ளது. நம்மை விட பாஜக கூட்டணி பேச இன்னும் சற்று பலமாக இருக்கும் என கணக்கு போட்ட edappadi palanisamy முன்னாள் அமைச்சர்களை ஒரு சிலரை Delhi செல்ல உத்தரவிட்டிருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. இரு கட்சிகளிடம் இருந்தும் இன்னும் சாதகமான பதில் கிடைக்கவில்லை என்பதால் இழுபறியாக இருந்து வருகிறது. கூட்டணி அமைப்பதற்கு முன் கட்சியில் சீரமைப்பு நடவடிக்கைகள் எடுக்கவும் தனக்கு விரோதமாக செயல்படும் நிர்வாகிகளை களையெடுக்கவும் சீக்ரெட் கமிட்டி ஒன்றை palanisamy அமைத்துள்ளார். கொங்கு மண்டலத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்படும் நிர்வாகிகள், டெல்டா மாவட்டங்களில் தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக செயல்படும் நிர்வாகிகள் மீதான புகார்களை விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார். கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் டெல்டா மாவட்ட அமைப்பு செயலாளர்கள் சிலரை முதற்கட்டமாக களையெடுக்க palanisamy ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தற்போதிலிருந்தே தயாராகி வருகிறார். குறிப்பாக கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் அதிமுகவில் இருந்து முக்கிய நிர்வாகியும் முன்னாள் அமைச்சர் ஒருவரையும் தனது கட்சிக்கு இழுக்கும் பேச்சுவார்த்தை தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்போது அந்த நிர்வாகி யார் என்பது குறித்தான தகவல் கசிந்துள்ளதால் edappadi palanisamy தரப்பு அதிருப்தியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அன்பு தமிழ் சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மாபெரும் மனிதர், புரட்சியாளர், பாரத் ரத்னா அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய 68வது நினைவு நாள் என்று இந்தியா முழுவதும் என் தமிழகத்தில் பெரிய அளவில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த மாமனிதர் மறைந்தது 1956. ஒரு அற்புதமான அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம கொடுத்துட்டு மறைஞ்சிருக்கிறாங்க.
நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆணி வேறே சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூன்று சேர்த்து நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சட்டம். அதன்படி தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கிற ஒரே காரணத்தினால தான் ஒரு கிராமத்தில் பிறந்து ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த annamalai என்கின்ற மனிதனும் கூட இன்னைக்கு ஐயாவுக்கு இந்த மாலையை அர்ப்பணித்து விட்டு பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருக்கிறேங்க ஐயா. நான் அரசியலுக்கு வந்து இன்று ஒரு 4 ஆண்டுகள் ஆகுது. பல விஷயங்களை பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், மக்கள் பேசுகிறதை உற்று கவனிக்கிறோம். தொடர்ந்து நான் எனக்கு கேட்கக்கூடிய கேள்விகள், அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்கள் கனவு கண்ட அரசியல் தமிழகத்தில் நடக்குதா? அதன்படி அரசியல்வாதிகள் அரசியல் எடுத்துட்டு போறாங்களா? இல்லை அதன்படி தான் மக்களுக்கு நல்ல விஷயத்தை நாம் சொல்லி கொடுத்து மக்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்தாற்போல் இங்கே அரசியல் நடக்குதா? அதை இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இன்னைக்கு பேசணும், இன்னைக்கு இல்லைன்னா எப்போ பேசுவாங்க? ஐயா உன்னுடைய புகைப்படத்துக்கு பக்கத்துல இருந்து பேசவில்லை என்றால் எப்பொழுது நாம் பேசுவோம்? இந்த மனிதர் எந்த அளவுக்கு இவருடைய வாழ்நாளில் சிறுமைப்படுத்தப்பட்டார் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். சரித்திரம் படித்த எல்லோருக்குமே, புத்தகம் படித்த எல்லோருக்குமே அம்பேத்கர் ஐயாவுடைய பெருமை எந்த அளவுக்கு சீர்குலைக்கப்பட்டது. குறிப்பாக அவருடைய தகுதியெல்லாம் அவ்வளவு தகுதி இருந்தும் கூட அவர் ஒரு சிறிய வட்டத்தில் அடைச்சி வச்சிருந்தாங்க. நேரு ஐயாவுடைய கேபினட்டிலிருந்து அவர் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு எனக்கு எந்த பதவியும் வேண்டான்னு வெளியே வரும்பொழுது ஒரு கடிதம் எழுதினார், ஏன் நான் வெளியே வந்தேன் அப்படின்னு. அதை படிக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும், இப்படிப்பட்ட ஒரு மனிதர், ஒரு மேதை, எப்படி ஒரு குடும்பத்தில் பிறந்து தடைகளை எல்லாம் உடைத்து ஒரு பெரிய மனிதராக வந்த ஒரு மனிதருக்கு எவ்வளவு பெரிய சிறுமை அங்கே கிடைத்ததெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஏன் 56ல் மறைந்த பிறகு 36 வருஷம் அந்த மனிதருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கலீங்க. அந்த இடைப்பட்ட காலத்தில் 2 பிரதமர்கள் அவர்களுக்கு அவர்களே பாரத் ரத்னாவை கொடுத்துக்கிட்டாங்க. 2 பிரதமர்கள் அவங்களே அவங்களுக்கு பாரத் ரத்னா கொடுத்துக்கிட்டாங்க. 1990ல் பெரிய ஒரு சண்டை போட்டு அடல் பிஹாரி வாஜ்பேயி ஐயா, அத்வானி ஐயா அவர்கள்லாம் நம்முடைய கூட்டணி ஆட்சி அப்போ இருந்த பொழுது 1990ல் இந்தியாவுடைய உயரிய விருது பாரத் ரத்னா கிடைச்சிருக்கு. இவருக்கு ஒரு பாரத் ரத்னா விருது கொடுத்து இவர் ஒரு பெரிய மனிதர், பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய விட முக்கியமானவர், அல்லது அந்த சேம் குரூப் ஆஃப் லீடர்ஸ் அப்படின்னு காட்டுறக்கு கூட எனக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி காங்கிரஸ் வந்து தயங்கினாங்க. இன்னைக்கு அவங்க ஐயாவை பற்றி பேசுகிறாங்க. கொடுமையை பாருங்க. இன்னைக்கு தமிழக அரசு எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் விழாவில் முதல் ஆட்களாக போய் திமுக அமைச்சர்களாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், மாலையை போட்டுருவாங்க, பேசுவாங்க. ஆனால் அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கைப்படி அவங்களும் நடக்கிறாங்களா? இன்னைக்கு அரசியல் வியாபாரிகள் தமிழகத்தில் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவை வைத்து தான் இங்கே அரசியலே நடக்குது. இதை வைத்து தான் பிளவுவாத அரசியல் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் ட்விட்டரில் போட்டிருப்பார், நான் ஏன் ஒரு நிகழ்ச்சிக்கு போகலை, இன்னொரு தலைவர் நான் ஏன் நிகழ்ச்சிக்கு போகிறேன். தமிழக அரசியல் எப்பொழுதும் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவை சுற்றி தான் இருக்குது. ஆனால் அது ஆக்கப்பூர்வமாக இருக்குது அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்கணும். திமுகவினுடைய அமைச்சரவை எடுத்துக்கணும். அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொன்ன பல விஷயத்தில் மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்னாருங்க?
விளிம்பு நிலையில் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வர வேண்டும் என்றால் இரண்டு விஷயம் அவங்க கை கொடுக்கணும். கல்வி கொடுங்க, அரசியல் அதிகாரம் கொடுங்க. இதில் ஒன்றை பறிச்சிங்கன்னா கூட அவங்க மேலே வர முடியாது. கல்வி இருந்தும் அரசியல் அதிகாரம் இல்லை என்றால் வர முடியாது. அரசியல் அதிகாரம் கொடுத்து கல்வி கொடுக்கலனாலும் மேலே வர முடியாது. இன்னைக்கு ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு அரசியல் அதிகாரம் கொடுத்துருக்கமா நீங்கள் யோசிச்சு பாருங்க. நெஞ்ச தொட்டு யோசிச்சு பார்ப்போம். இல்லை. ஏன் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை பட்டியல் எடுத்து பாருங்க, 35 அமைச்சர்கள். பட்டியலின சகோதர சகோதரிகள் எங்க இருக்காங்கன்னு பாருங்க. கடைசியில் இருப்பாங்க. வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் கடைசியில் இருப்பாங்க. நம்பரே சொல்றேன் பாருங்க, 35 பட்டியலின சகோதர சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் கடைசி அமைச்சரவையில். 34 பட்டியலின சகோதரி சகோதரர் இருக்கிறாங்க. 32 பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறாங்க. 3 பேர் இருந்தாங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. எல்லாம் பேசி பேசி சண்டை போட்டு இப்போ 35ல 4 ஆயிருக்கிறது. 4 எப்படிங்க அரசியல் அதிகாரம் கொடுக்காம எப்படி அந்த சமுதாயம் மேலே வரும்? மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra Modi அவருடைய கேபினெட்டை பாருங்க, 71 அமைச்சர்கள், 27 பேர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் ஓபிசியிலிருந்து இருக்கிறாங்க, 10 பேர் பட்டியலின சமுதாயத்திலிருந்து இருக்கிறாங்க, 5 பேர் பழங்குடியின சமுதாயத்திலிருந்து இருக்கிறாங்க, 5 பேர் சிறுபான்மை சமுதாயத்திலிருந்து இருக்கிறாங்க. இந்திய அளவில் அரசியல் அதிகாரம். ஆனால் தமிழகத்தில் கோயிலுக்குள்ளே போனால் கூட சில இடத்துல பிரச்சனை. ஆனால் அம்பேத்கர் ஐயா விருப்பப்பட்டதே த ரிசர்வ்டு கான்ஸ்டிடுவன்சி, அங்கே கண்டெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து அவர்கள் வெளியே வரும்பொழுது மாபெரும் தலைவர்களாக அவர்கள் வருவார்கள் என்று. ஆனால் இன்னைக்கு ஒரு சாதாரண பஞ்சாயத்து எலெக்ஷன்லேருந்து யோசிச்சு பாருங்க, ரிசர்வ்டு கான்ஸ்டிடுவன்சியில் போட்டியிட்ட நம்முடைய சகோதர சகோதரிகளால் கொடியேற்ற முடிகிறதா? இல்லை சேர்ல சமமாக உட்கார முடியுதுங்களா? இல்லை பட்டியலின சகோதர சகோதரி ஒரு கோயிலுக்கு போக முயற்சி பண்ணுறாங்க, சேலம் பக்கத்தில் ஒரு திமுகவினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி தடுக்கிறாங்க, பெரிய பிரச்சனையாகுது, கட்சி விட்டு நீக்கிறாங்க. சைலண்டாக 4 மாதம் கழிச்சு அதே ஆளை அதே கட்சியில் சேர்த்து அதே போஸ்ட்டை கொடுக்குறாங்க. ஆனால் கேட்டால் அண்ணல் அம்பேத்கர் ஐயா என்று வாய்க்கிலேயே தமிழகத்தில் பேசுகிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த 68வது நினைவு நாள், ஐயாவுனுடைய நினைவு நாள் உத்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவரை வைத்து அரசியல் வியாபாரம் மட்டும்தான் பண்ணுறோமா, இல்லை இவருடைய கொள்கைகளை கீழே எடுத்துட்டு போகிறோம்? அதன்படி ஒரு கட்சி நடக்குதா? அதன்படி அரசியல் இங்கே இருக்கா? அதன்படி அரசியல் அதிகாரம் எல்லாத்துக்கும் வருதா? ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அம்பேத்கர் ஐயாவை பற்றி நிறைய படிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. அரசியல்வாதிகள் சொல்றதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. மேடையில் பேசுவதோ, ஐயாவுனுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுவதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் அம்பேத்கர் ஐயாவை பற்றி படிக்க வேண்டிய நேரம் இது. ஒரு ஒரு மனிதனும் இளைஞனும் இளைஞியும் படிக்கணும். குறிப்பாக பட்டியலின பழங்குடியின சகோதர சகோதரிகள் அம்பேத்கர் ஐயாவை படித்து அதன்படி யார் நடக்கிறாங்க? ஒரு கட்சியின் மீது அபாண்டமான ஒரு பொய்ச்சாயம் பூசுவாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் மீது வழக்கமாக தமிழகத்தில் அரசியல்வாதிகள் பூசுவது, பாரதிய ஜனதா கட்சிக்கும் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கைகளுக்கும் ரொம்ப தூரம் அப்படின்னு.
இன்னைக்கு இந்தியாவில் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையை ஒரு கட்சி முழுமையாக பின்பற்றுகிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அந்த கட்சியில் நான் ஒரு தொண்டனாக இருப்பதில் என்பதில் பெருமை அடைகின்றேன். அதையெல்லாம் தாண்டி அரசியலுக்கு வந்து நான் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி ஐயாவுடைய கொள்கையை பின்பற்றுகிறது என்பது உள்ளபடியே ஒரு பெரிய மகிழ்ச்சி மட்டுமல்லைங்க, நாம் போகின்ற பாதையும் சரிதான். அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், நீங்கள் படிக்கணும். அரசியல்வாதிகள் சொல்றதை கேட்காதீங்க. அரசியல் தரகர்கள், மேடைகளில் பேசுகிறவங்க, வாய்க்கிலேயே பேசுகிறவங்களை விட்டுட்டு உண்மையாலும் தமிழகத்தில் இன்னைக்கு நம்முடைய பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின சகோதர சகோதரிகள் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். இரட்டை டம்ளர் சிஸ்டம் இன்னும் இருக்கா? சுதந்திரம் கிடைத்து எத்தனை நாட்கள் ஆச்சு? பட்டியலின சகோதர சகோதரிகள் மீது எத்தனை வழக்கு நடக்குது? இந்தியாவில் PCR சட்டம் எங்கே கேஸ் அதிகமாக எங்கே இருக்குதுங்க? பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் எங்கே அதிகமாக போடுறாங்க? அவர்களுக்கு குறித்த நியாயம் எங்கே கிடைக்குதா? இது எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய நேரம். ஏன் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்து அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு தேசிய கொடியை ஏற்ற முடியுதா?